வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறேன்னா, மழை வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல 2-3 நாளாவே தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்கு. நான்லாம் வந்து வெளியில எல்லாம் எங்கேயும் போகவே முடியல, வீட்டிலே தான் இருக்கிறோம். இந்த மழை நேரத்துல எங்களோட வேலையை தான் இன்னைக்கு வந்து நீங்க பார்க்க போறீங்க. மதியான டைம்ல நாங்க வந்து என்னென்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கறத வந்து பார்க்க போறீங்க. இப்ப காலையிலே வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடுலாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு என்ன பண்றதுன்னே யோசிச்சுட்டே இருந்தோம். ஏன்னா நம்ம வெளியிலயும் போக முடியாது, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். அதனால வந்து அக்கா வந்து உளுந்து வச்சிருந்தாங்க. இந்த உளுந்து வந்து நம்ம உடைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி வாக்கா அதை நம்ம உடச்சிட்டு உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொன்னா அக்கா எடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அந்த வேலையை தான் வந்து பார்க்க போறோம். பாருங்க, உளுந்து வந்து இப்ப நான் அள்ளி போடுறேன், அக்கா வந்து சுத்திட்டு இருக்காங்க. இந்த குழியா இருக்கு பாருங்க, இதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து உளுந்து கொட்டணும். முழு உளுந்து அப்படி கொட்டிட்டோம்னா கீழே உடஞ்சி எல்லாம் வந்து கொட்டுது பாருங்க. புயல் வருது வருதுங்கிறாங்க, எப்போ வரப்போகுதுன்னு தெரியல அக்கா.
ம்.
நியூஸ்ல எல்லாம் சொல்லிட்டே இருக்காங்க.
ம்.
இன்னும் வந்து புயல் கரையை கடக்கவே இல்லை. அதனால மழை வந்து பாத்தீங்கன்னா சரியான மழையா பெஞ்சிட்டு இருக்கு.
இந்த உளுந்து இந்த இந்த முழு உளுந்துல கொஞ்சோண்டு நல்லெண்ணெயும் கொஞ்சோண்டு நீராரம் தண்ணி நீரா தண்ணியை ஊற்றி பதறி காய வச்சு சித்த நாழி வெயிலில் காய வச்சாக்கா மறுபடியும் உடச்சாக்கா இந்த தோலெல்லாம் வந்துடும் வெளியில். நல்லாவும் இருக்கும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற வச்சு அப்படியே பதிஞ்சோம்னா தோல் முழுக்க மேலே வந்துடும்.
இந்த உளுந்து வந்து பாத்தீங்கன்னா நல்லா வெள்ளை கலரா இருக்குமா.
அது மாதிரி செஞ்சு பாருங்க.
இந்த நல்லெண்ணெய் தடவி அதுக்கப்புறம் அந்த கஞ்சி தண்ணியில போட்டனேக்கா நீராரம்.
கஞ்சி தண்ணியில் நீராரம்
நீராரம்னா ஒரு சிலருக்கு தெரியாது, ஒரு சிலருக்கு தெரியும்.
பழைய
என்னன்னா நைட்டு சாப்பாடு செஞ்சு அந்த மீதமான சாப்பாட்டை வந்து தண்ணி ஊற்றி வச்சிருவோம். அதை மறுநாள் காலையில எடுத்து பார்த்தோம்னா அதுதான் வந்து நீராரம்னு சொல்லுவோம். அந்த தண்ணியில வந்து ஊற வச்சிடணுமா. ஊற வச்சுட்டு
ரொம்ப ஊற வைக்க கூடாது, லேசாக தெளித்து நல்லெண்ணையும் தெளித்து அப்படியே பதறி காய வச்சிடணும் வெயிலில்.
ஆமா,
காய வச்சு மறுபடியும் உடச்சிட்டோம்னா அந்த உளுந்து வந்து தோல் அதில் இருக்காது. அப்படியே படல் படலாக அது பாட்டுக்கா தனியாக புடச்சோம்னா அது பாட்டுக்கா நிறைய தோல் வந்துடும். மறுபடியும் அதில் ஒன்று ரெண்டு தோல் இருந்தாலும் ஊற வச்சு கொஞ்சம் ஊற வச்சுட்டு மறுபடியும் அப்பயே அலசினோம்னா வெள்ளை வெள்ளையர்னு வந்துடுது.
நம்ம கடையில எல்லாம் உளுந்து வாங்குவோம்ல, அது எப்படி தோல் இல்லாம நல்லா வெள்ளையா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நல்லா வெள்ளை கலர்ல இருக்கும்.
ரொம்ப நாளைக்கு ஊற வைக்க வேண்டியதில்லை. அது மாதிரினாக்கா செத்த நாளையில அப்பயே கழுவிடலாம்.
இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு, வெயில் அடிக்கல, அதனால வந்து அந்த மாதிரி செய்ய முடியாது. சும்மாவே நாங்க வந்து உடைக்கிறோம்.
ஐயோ, உளுந்தும் அரிசியும் போட்டு வறுத்தீங்களாம் மழையில.
வறுத்து தரேன், வறுத்து தரேன்.
ரெண்டு பூச்சி மருந்து என்ன பண்றது?
உடைச்சிட்டு இந்த உளுந்த வறுப்போம்.
வறுத்துதான் வாடை அடிச்சுட்டு வீட்டுல.
சரிங்க, அக்கா வீட்டு மரத்துல வந்து மாங்காய் காய்ச்சிருக்குது. அக்கா வந்து வரும்போது மாங்காய் பறிச்சிட்டு வந்தாங்க. அக்கா வீட்டு மரத்துல வந்து காய்ச்சிருக்கு பாருங்க.
நான் சுத்தட்டாக்கா? நான் சுத்துறேன்.
ஏன் அப்படியே ஒரு போகிற மாதிரி.
நான் சுத்துறேன். நான் ஒண்ணு சுத்தி பார்க்குறேன்.
சுத்து பாரு, இப்படிதான் சுத்தணும்.
ஈஸியா தான் இருக்கு.
ஈஸி தான்.
அவ்வளோதான். கஷ்டமாலாம் இல்ல, ரொம்ப ஈஸியா தான் பாப்பா இருக்கு.
பிரச்சனை யாழ்னியே சுத்தினாவ லக்குனோண்டு பிள்ளைகளோ ஏத்தா கொண்டத்தா நான் அதுவெல்லாம் அரைச்சிச்சு, அது உளுந்து உடச்சிச்சுவோ.
ஆ?
யாழ்னியே சுத்தினா நீ என்ன கேட்கற?
முன்னாடி எல்லாம் இப்படிதான் உளுந்து சுத்தினோம்னா பிள்ளைங்க எல்லாம் சுத்தி உட்காந்துக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்குங்க.
ஈஸி தான் அதெல்லாம். ஈஸி தான் அதெல்லாம். அம்மியில வச்சு உடைக்கிறதெல்லாம் அந்த நத்த பிடிச்ச வேலை. அது கொஞ்சம் இதுதான் ஈஸி நமக்கு.
இதுதாக்கா ஈஸி. அதுல ஒண்ணு உடையும், ஒண்ணு உடையாது.
இது உடஞ்சாதான் சளி பண்றோம்ல, அது தெரியும்.
என்ன சாப்பாடு நம்ம வீட்டுல?
இட்லி தான்.
இட்லி.
மழை வந்தாக்கா இட்லி போட்டுறது நான்.
அக்கா புயல் வரப்போகுதுன்னு நியூஸ்ல சொல்லுவாங்க பாருங்க. அப்பயே என்ன பண்ணிட்டாங்க அக்கா, அரிசி ஊற வச்சு அரைச்சி மாவெல்லாம் வந்து ஸ்டாக் வச்சாச்சு. என்ன சொல்றாங்க, புயலே அடிச்சாலும் நம்ம வீட்டுக்குள்ளே தானே இருப்போம், இட்லி தோசையோ ஊத்தி ஊத்தி சாப்பிட்டுக்கிட்டு நம்ம உள்ளே இருந்துக்கலாம் அப்படின்னாங்க.
நான் மழை வந்து இப்போ தேங்காய் சட்னி வச்சு தக்காளி சட்னி வச்சு பொடி அரைச்சி இப்போ சாப்பாடு ஆயிடுச்சு. இன்னும் மத்தியானம் சமைக்கணும்.
இப்ப இட்லி ஊத்தி சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க, மத்தியானத்துக்கு சமைக்கணுமா.
நல்ல ஐடியா. உளுந்து நம்ம கடையில் வாங்குறது இல்லைல்ல. இந்த வருஷம் நான் வாங்கவே இல்லை கடையில் உளுந்து.
ஆமா ஆமா, முன்னாடி எல்லாம் நம்ம வயல்லே தெளிச்சிருவோம், கையால இருக்கிறதுனால வயல்ல தெளிச்சிருவோம்.
அப்புறம் இருந்த இப்போ நமக்கு இருக்கணும், வயல்லலாம் தெளிச்சு விட்டோம்.
இது போன வருஷம் நாங்கள் வரப்பில் போட்ட உளுந்து, இந்த வருஷம் பாருங்க அவ்வளோ பக்குவமாக வச்சுருந்து இப்போ உளுந்து தெளிச்சிட்டோம். வரப்பெல்லாம் உளுந்து தெளிச்சிட்டோம். இப்போ வந்து அந்த உளுந்து கொஞ்சம் இருந்து இப்போ உடச்சிக்கிட்டு இருக்கிறோம். கிராமத்தில் தான் இந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியும். ஒரு ஒரு கிராமத்தில் விளையிற பொருளை மறு வருஷம் வரைக்கும் வச்சு எடுக்க முடியும். டவுனில் எல்லாம் வந்து இந்த மாதிரி வைக்க முடியாது. அவங்க சில பேர் இந்த மாதிரி நாங்களும் வந்து விவசாயம் பார்க்குறதுனால உளுந்து நெல் இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து எப்பொழுதுமே வச்சுக்குவோம். வீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு நட, இந்த வருஷம் இந்த உளுந்த நெல் ஆகுனாதான் மறு வருஷத்துக்கு விளையிறத எடுத்து வீட்டில் வச்சுக்கிட்டு மீதி கொஞ்சம் மீதி இருந்தாலும் வந்து உளுந்து மட்டும் கொடுக்க மாட்டோம். அது சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் கொடுப்போம். நெல்லெல்லாம் வந்து மறுபடியும் நாங்கள் வந்து அதை விற்றுருவோம்.
இப்ப அக்காவும் மாமியும் வந்து பாத்தீங்கன்னா உளுந்து உடைக்க போறாங்க. ஒருத்தர் வந்து இந்த குழியில கொஞ்சம் அள்ளி கொட்டினாங்கன்னா ஒருத்தர் சுத்துறதுக்கு ஈஸியா இருக்கும். அதனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உடைக்க போறாங்க. நான் வந்து இந்த உடைச்ச உளுந்து இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து நான் சலிக்க போறேன். அந்த உளுந்து சல்லடைய பாருங்க, உளுந்து சலிக்கிற சல்லடைன்னு சொல்லுவோம் அந்த சல்லடைய. இது வந்து இப்படிதான் இருக்கும். இப்போ இதுல தான் வந்து சலிக்க போறோம். ஒன்று ரெண்டு உடையாம இருக்கும் போலக்கா.
இருக்கும். அதனால தான் சலிக்கிறது.
அதை அந்த முறத்தில் கொட்டி அதை நேண்டி எடுத்துக்கணும்.
ஆ ஆ. உடஞ்ச உளுந்தெல்லாம் கீழே வந்து கொட்டிருச்சு பாருங்க சலிச்ச உடனே. இது வந்து முழு உளுந்து, உடையாம தங்கி இருக்கும்ல அந்த உளுந்தெல்லாம் வந்து மேலேருந்து தங்கி இருக்கு பாருங்க. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துல கொட்டி வச்சுட்டு லாஸ்டா இதை வந்து உடைச்சுக்கலாம்.
நடுத்தரத்துல செத்து போகணும் போனாக்கா
இந்த மழையில போனோம்னா நம்மலாம் அவ்வளவுதான்.
மோசமாக ராத்திரியே இடுப்பு மாதிரி இருந்துச்சு பேசினாங்க. முறையில் தண்ணியாக குடிச்சு வந்துட்டு சந்திர காலையில் மனுஷன் நனையில சந்திரா அப்படின்னு.
ஆ ஆ.
ஆனால் எனக்கு ஒரு கோடி கும்பிட்டு தங்கச்சி.
என்ன?
நேற்றே மண்ணை போட்டு தெளிச்சு மண்ணை அடித்து தண்ணி போட்டு அடித்து மூட்டி விட்டுட்டாங்க கொட்டில்.
ம்.
இப்போ மூத்திரம் மாட்டாங்க மாண்டு ஓடி இருந்துச்சு.
அப்புறம் என்ன?
சாணி மட்டும் தான் கிடக்கு.
ம். அதான் அதான்.
இன்னும் நேரம் நனைஞ்சு ஓட முடியாது.
மாடுதான் கஷ்டம் பாவம் மழை நேரத்துல.
மாடு மேய்ச்ச நல்லா கிடக்கு. அதுவும் கண்ணு குட்டி விட்டுச்சு. 1.5 லிட்டர் தான் கறந்துச்சு இன்னைக்கு.
ம்.
இதுக்கு போய் போக்கா நம்மளே குடிச்சாமா கண்ணு குட்டி எப்போதான் குடிக்கிறது?
ஆமா.
அது இழுத்து கட்ட முடியல தான் தங்கச்சி.
அது பாலும் குறையும் மழைக்கு.
மாடு குறைஞ்சிட்டுல.
அதுக்கு தீனி இல்லாம கிடக்கும்ல.
அது கண்ணுக்குட்டி குடிச்சிட்டு நம்ம நினைக்க முடியாது.
ம்.
மாடு பால் குறையும்.
நான் வந்து உடைச்ச வரைக்கும் வந்து சலிச்சுட்டேன். இப்ப மாமி வந்து இந்த சலிச்ச உளுந்தை வந்து புடைக்க போறாங்க. இப்ப கனியும் அப்பாவும் வந்து உடைக்க போறாங்க மிச்சம் உள்ள உளுந்தை. இப்ப நான் வந்து என்ன பண்ண போறேன்னா சாயம் போட்டுட்டு வர போறேன் எல்லாருக்கும். கனி சுத்து, நல்லா சுத்து.
கனி, நீ தான் இப்போ ஒருத்தரா?
இப்ப என் வேலையை கனி செய்யுது.
போதும். போதுமா?
நல்லா புடைக்கும்.
நான் போய் இப்ப எல்லாருக்கும் குளிருக்கு இதமா சாயம் போட்டுட்டு வர போறேன்.
இன்னும் கொஞ்சம் இருக்கா?
ம், போங்க போங்க.
கொஞ்சம். இந்த மாதிரி நசுவ உளுந்தா இருந்தாக்கா சட்டியில் போட்டு பொரிக்கையில் கருவி போயிடும். இந்த சின்ன உளுந்தெல்லாம் வந்து தனியாக புடச்சிக்கணும்.
சாயம் வச்சிருக்க அடுப்புல இஞ்செல்லாம் வந்து நிறைய தட்டி போட்டு வச்சிருக்கிறேன். கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா வந்து கொதிக்கட்டும். அப்பதான் அந்த இஞ்சியோட சாயம் வந்து இறங்கும்.
இந்தாங்க அக்கா,
சாயம் போட்டாச்சு.
ம்.
இந்தா குடி.
மாமி
கனி, இதை குடி.
கனி, உனக்கு சாயம்
அது என்ன உளுந்து முழு உளுந்தா தூக்கி அதில் போடு.
பிடிக்காத வேண்டாமா?
உளுந்து குளி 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 குளி
ஆறட்டுமா? இல்லைன்னா ஆறட்டுமா? சரி ஆறட்டும்.
ஃபஸ்ட்டில் வந்து உளுந்து இப்படி வந்து குலுக்கிக்கணும். இப்படி குலுக்கிக்கிட்டோம்னாக்கா இந்த மாதிரி கருப்பு தோலெல்லாம் முன்ன வந்துடும்.
அந்த வந்துட்டு பாருங்க இந்த கருப்பு தோல்.
ம், நீனும் திருப்பி அடி.
அடிச்சிருக்கா கட்டியாக்கா இருக்குக்கா அப்படியே.
ஆ
அதை நான் தான் சொல்லிக்கிறேன் அந்த ஊருக்கா.
ஆ
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் ஏன்னா குழம்புளி மாதிரி.
என்ன ஊருகா?
நான் அப்பா இருக்கா
நான் அக்கா நல்லா
நீ இங்க இருக்க, நம்ம வீட்டுல அங்க தைரியம் வரும்.
சம்மந்தி வீட்டுல இருந்து வந்தது.
சம்மந்தி வீட்டுல இருந்து கொடுத்து வந்தேன்.
இல்லையா?
நான் எங்க போட்டேன்?
ஆ
அது வெல்லம் தாளிக்காமே வெல்லம் போட்டு பாகு காய்ச்சி ஊற்றி குலுக்கிருக்கிறாங்க.
வெல்லம் போட்டு வெல்லம் போட்டு வச்சுருக்கா. நல்லா நெஞ்சு வச்சு நல்லா இருக்கு.
அது சூப்பராக தான் இருக்குது.
ஆ
ஊறுகாய் வெட்டி போடுறோம்ல, அதை காய வச்சு அரை காய்ச்சலாக இருக்கையிலே வெள்ளைப்பாவு காய்ச்சி ஊற்றி குலுக்கி வச்சுருக்குறாங்க.
ம்
தாளிக்கிற ஊறுகாயோட அது நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்
இந்த மாதிரி புடைக்கணும் சின்ன குட்டி.
ம்
இந்த புடைக்கிறாங்க பாரு. இந்த மாதிரி புடைச்சாதான் இந்த உளுந்து தோலும் இந்த கருப்பு உளுந்து தோலும் இப்படி தனியாக வந்துடும்.
இந்த தனியா.
ம் முன்னாடியே கொளிக்கக்கூடாது. இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி எடுத்தோம்னாக்கா இந்த தோலை வந்து நம்ம மாட்டு தொட்டிக்கு தான் போடலாம்.
ஆ,
ம்
இது இப்போ சீக்கிரம் உளுந்து படல படலா வந்துரும் தங்கச்சி.
ஆமாம்.
இது
ஆ
ம் ம்
இந்த பேர் இப்போயே தெரியுது போல உளுந்து தோல் வந்திருக்குல்ல.
ஆமா.
அதுலேயும் நல்லெண்ணெயும் கொஞ்சோண்டு கஞ்சி தண்ணியும் வடிச்ச தண்ணி நீராரமும் ஊற்றினோம்னா இன்னமும் வெள்ளை வெள்ளையேன்னு சூப்பராக வரும். நான் தான் ஊற்றி வச்சது.
மழை நேரமாக இருக்குல்ல.
வெயில் இல்லை, இல்லைன்னா அதில் சித்த காய வச்சிருக்கலாம். வெயில் இல்லை, வந்து பொண்ணு வடிச்சாச்சு.
சாயம் போட்டு குடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அக்கா அதுலேயே வந்து கொஞ்சம் உளுந்து அள்ளி கொடுத்தாங்க, முழு உளுந்து. இந்த மழைக்கு வந்து நம்ம உளுந்து அரிசியெல்லாம் வந்து வறுத்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால இப்போ நான் உளுந்து வந்து வறுக்க போகிறேன். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இது மாதிரி தான் வந்து உளுந்து அரிசி ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்து வறுத்து கொடுப்பாங்க. நாங்கள் அந்த மழை நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே உட்காந்துருப்போம். இப்போ மாமி வந்து இது மாதிரி சாப்பிடணும் வறு அப்படின்னாங்க. அதான் வறுக்கிறேன். உளுந்து வந்து வறுத்துட்டேன். வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரிசி வந்து வறுக்கிறேன்.
இந்த படத்தை வாங்கி தரான், அந்த படத்தை வாங்கி தரான்னா அந்த படத்துல மழை உடச்சி போகுது.
இந்த உளுந்து கூட அரிசியும் சேர்த்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அரிசி பாருங்க ஒன்று ஒன்றா வந்து பொரிஞ்சு வருது. நம்ம அரிசி பொரிக்கும் போது வந்து கையே எடுக்கக்கூடாது. கையிடாமல் அப்படியே வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா அரிசியும் வந்து பொரியும். இல்லைன்னா ஒரு அரிசி வந்து பொரிஞ்சிருக்கும், ஒரு அரிசி பொரியாமல் அப்படியே இருக்கும்.
பாருங்க, அரிசியும் பொரிச்சிட்டேன், உளுந்தும் வந்து பொரிச்சிட்டேன். இப்போ ரெண்டையும் ஒன்றா கலந்துட்டு இப்போ நம்ம போய் சாப்பிட வேண்டியதான். சூடாக இருக்குது, கொஞ்சம் நேரம் வந்து ஆறட்டும். அதனால தான் அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். பாருங்க, உளுந்து எல்லாமே வந்து சலிச்சு புடச்சி சுத்தம் பண்ணி எல்லாம் வந்து எடுத்து வச்சாச்சு. இதை அப்படியே நம்ம மூடி வச்சிட்டோம்னா எப்போ நம்ம இட்லிக்கு ஊற போடுறோமோ அப்போ வந்து எடுத்து ஊற போட்டு அரைச்சிக்கலாம். உளுந்தோட தோல் வந்து பாருங்க இவ்வளவும் இருக்கு. இந்த தோல் வந்து என்னக்கா மாட்டுக்கு வைக்க போறியாக்கா?
மாட்டுக்கு வைக்கலாம் ஜெய்.
ஆமாம், மாட்டுக்கு வந்து வச்சுக்கலாம். நம்ம கஞ்சி தண்ணி வைக்கிறோம்ல, அப்போ அதில் அள்ளி போட்டு அப்படியே மாட்டுக்கு வைக்கலாம். சத்தம். மாமாவுக்கு வந்து உளுந்தெல்லாம் கடிச்சு திங்க முடியாது, அதனால மாமாவுக்கு கொடுக்கல.
இந்த உளுந்துக்கு வந்து அது சியார அரிசி தான் வறுக்குவோம். அது குண்டு குண்டாக இருக்கும். அது வறுத்து அதை பொரிச்சாதான் நல்லா முட்டை முட்டையாக வரும்னு அதை தான் நாங்கள் பொரிக்குவோம். இந்த நேரத்தில் அந்த சியார அரிசி இல்லை, சின்ன அரிசி வந்து தான் பொரித்து அந்த உளுந்தோட போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
இது வந்து ரேஷன் அரிசி தான். ரேஷன் அரிசிலே நீளமா இருக்கும்ல அந்த அரிசி.
ஆமாம்
இந்த பொரி அரிசிக்கெல்லாம் வந்து ரேஷன் அரிசி தான் நல்லா இருக்கும். அதனால இப்ப அந்த அரிசி தான் பொரிச்சிருக்கு.
ரொம்ப சுடுது.
ஆறட்டும், அப்படியே ஒண்ணு ஒண்ணா எடுத்தது அதுக்கெல்லாம் ஆறிடும். ஒண்ணு ஒண்ணா அப்படி போட்டு எப்படி சவுண்டு கடக்கு முடக்கு அப்படியே போட்டு மென்னுக்கிட்டு உட்காந்துருப்போம் விளையாண்டுட்டு.
ஆமாம்.
அப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் வீட்டுல வாங்கியெல்லாம் வச்சுக்க மாட்டோம். நம்ம எப்பயாவது தான் ஸ்நாக்ஸ் வாங்குவோம். இந்த மாதிரி தான் அம்மா வீட்டுல உள்ள பொருளை வச்சு ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொடுப்பாங்க ஸ்கூல் லீவ்ல வீட்டுல இருக்கிறப்போ. இந்த மழை டைம் வந்துருச்சுன்னா இந்த மாதிரி உளுந்து அரிசி எல்லாம் பொரிச்சு கொடுப்பாங்க அம்மா. அதை சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் வந்து தெரியவே மாட்டேங்குது. நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடையில இருந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து வீட்டுல ஸ்டாக் வச்சுக்கிறோம். ஸ்நாக்ஸ் கேட்டுச்சுன்னா அதை எடுத்து கொடுத்துட்றோம்.
அப்போ எங்கள் உள்ள காலத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்காது. இந்த உளுந்து பயிர் தான் இருக்கும். அதை பொரித்து சாப்பிட்றது. புளிய கொட்டை நாங்கள் வச்சுருப்போம் நிறைய. எங்கள் வீட்டு உள்ள புளிய மரம் இருக்கும். வறுத்து சித்திரை வைகாசியில் புளியை அரிஞ்சுக்கிட்டு கொட்டையை எடுத்து போட்டு நாங்கள் வறுத்து பானை பானையாக வச்சுருப்போம். அந்த பானையில் வைக்கிற கொட்டை வந்து பதமாக இருக்கும். இந்த நாளையில் உப்பு கீழே புளியாங்கொட்டையை வைப்போம், மேலே உப்பு பானையை தூக்கி வச்சுக்குவோம் பேப்பரை போட்டு. அந்த தண்ணி இறங்க இறங்க உப்பு கரிச்சிக்கிட்டு இந்த நாளையில் வந்து இந்த மழை நேரத்தில் நாங்கள் புளியங்கொட்டை தான், நாங்கள் ஒரு சின்ன பிள்ளையா இருக்கையில் புளியங்கொட்டை தான் அதிகமாக தும்போம்.
பெரியம்மா ஏன் சைலண்டாக இருக்கீங்க?
உளுந்து சாப்பிட்றாங்கல்ல தெரியுமா?
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கும். உளுந்துக்கும் அரிசிக்கும் நல்லா இருக்கும்.
இந்த மழைக்கும் வெயிலுக்கும் அட மழையா வருது தாச்சி.
என்னது?
அடமழை.
ஆ,
அதான் மழை.
அடமழையா பெய்யல, இங்கே தண்ணியாக தானே பெஞ்சிட்டு இருக்கு.
அடமழை ஸ்கூல் லீவுல அதனால ஜாலியா இருக்கத்தாச்சி.
ஆ, 2 நாளாக ஸ்கூல் லீவில்.
ஹரி கனிக்கெல்லாம் வந்து ஸ்கூல் லீவுனா ஜாலி. உளுந்தெல்லாம் உடச்சி முடிச்சிட்டோம். அது கூட அப்படியே பொரியரிசி உளுந்து வறுத்து நாங்களும் சாப்பிட்டுட்டோம். சாயம் குடிச்சாச்சு. இன்னைக்கு மத்தியானம் அப்படியே வந்து பொழுது போச்சு. இதுதான் இன்னைக்கு எங்களுடைய மதிய வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிருங்க.